யாழ்ப்பாணம் கரவெட்டியை பிறப்பிடமாகவும் Canada Markham ஐ வதிவிடமாகவும் கொண்டிருந்த Anthonipillai Reginold Jeyaratnam அவர்கள் 30/9/2024 திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான அந்தோணி பிள்ளை லூட்ஸ் ஜெயமணி தம்பதிகளின் அன்பு புதல்வரும், காலம் சென்றவர்களான ராசதுரை அந்தோனியா பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகனும், லில்லிமலர் அவர்களின் அருமை கணவரும், நிலுஷா லூட்ஸ் லிலானி ஆகியோரது பாசமிகு தந்தையும், சுதாகரன் ஜிச்சேந்திரா ஆகியோரின் அன்பு மாமனாரும், ஜெனார்த் ஜஸ்டின் பியான்கா ஒலிவியா ஆகியோரின் பாசமிகு பேரனும், ரீட்டா ஜெயமலர் ஜெயதேவி மங்களேஸ்வரி ஜெயசோதி ஆகியோரின் அன்பு சகோதரரும், நடராசா ராஜலட்சுமி யோகராசா ராசாத்தி ஆகியோரின் சம்பந்தியும், ஜெயசீலன் அல்ஃபிரட் மன்மதன் ஜெயானந்தன் ராணி காலம் சென்ற நவரத்னம் பேடி காலம் சென்ற டேவிட் சாமிநாதன் மரியதாஸ் ஃப்ளோ மலர் தேவநாயகம் ஆகியோரது அன்பு மைத்துனரும், சுனிதா டேவிட் டீன் சாந்தா கவின் ஆகியோரின் பாசமிகு மாமனும், சாந்தி சதீஷ் மனோஸ் சுபாங்கனி சில்வியா ஐரின் ஆகியோரின் சித்தப்பாவும், டிலக்ஷன் டிலோஜன் ஆகியோரது பெரியப்பாவும், அனோஜன் நிரோஷியன் ஆகியோரின் மாமாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.